Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமா பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க இந்த வருட பலன்கள். குரு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, விருச்சக ராசியில பிறந்தவங்க பொதுவான குணம் எடுத்து பார்த்தோம்னா எதுலையுமே பாருங்க திடீர் முடிவு, திடீர் சிந்தனை. விருச்சக ராசியோட குணம் பாருங்க, அப்படியே முடிவை டக்கு டக்கு டக்குன்னு அவருடைய குணத்தை மாத்துவாங்க. ஏன்னா இது வந்து மோட்ச ராசி, சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எட்டுங்கிறது என்ன, எதுவுமே தெரியாத ஒரு மர்மம்னு சொல்லுவாங்க. எட்டாம் பாகம் மர்மம். அப்ப இவங்களுடைய சிந்தனை டக்கு டக்கு டக்குன்னு குணத்தை மாத்துவாங்க. இவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலும் கெஸ் பண்ண முடியாது. ரொம்ப ரகசியத்தை காப்பாங்க. ஒரு விஷயத்த யார்ட்டையும் சொல்லாதன்னா அதை சொல்ல மாட்டாங்க. விருட்சத்துல பிறந்தவங்க ஒரே நிலையா பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரர் தான். நல்ல ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். விருட்சத்துல பிறந்துட்டா ஆழ்ந்த சிந்தனைக்கு போவாங்க. ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும்னா ஆழ்ந்த நல்லா ஒரு யோசிச்சு சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம இவங்ககிட்ட பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். ஒரு வேலையை எப்படா அந்த வேலையை ஷார்ட்டா போய் டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். வேகத்தன்மை இருப்பாங்க, நிறைய ஆக்டிவிட்டா வேகத்தன்மையில இருப்பாங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டு அந்த கற்பனை அப்படியே கண மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையை எப்படா முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உண்டு விருச்சகத்துல. அதே மாதிரி தன்மானத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இது ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி. அதே மாதிரி பாருங்க, பிடிவாத குணங்கள், தன்மானம், இவங்களுக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரர் தான். ஏதாச்சும் ஒண்ணு போட்டா மனசுக்குள்ள போட்டு மனக்குழப்பம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு நிலை இறங்க முடியாது. இவங்களுடைய குணங்கள் ஒரு மனக்குழப்பவாதின்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு மைண்டை அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம். விதி ஜாதகத்துல என்ன திசைகள் புத்திகள் உங்க ஜாதகத்துல நடக்குது இதை பாருங்க. திசா புத்தி தான் மெயினா பார்க்கணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யுமா? இப்போ நீங்க ஜாதகம் பார்க்கவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு திருமணங்கள், இந்த வயசுல உனக்கு தொழில் நல்லா இருக்கும், பிசினஸ் நல்லா இருக்கும், எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உனக்கு கிடைக்கும், இல்லை மனைவி வந்த பிறகு உங்களுக்கு யோகமா இருக்கும், எதை வச்சு சொல்றாங்க? தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, அந்த யோகமான இடத்துல அந்த கிரகம் நடத்துதா, கரெக்டா அந்த வயசு அந்த நேர காலம் வரும்போது அந்த விஷயம் அவருக்கு நடக்கும். அந்த தசாபுத்தியில தான் ஒவ்வொருத்தரும் நாங்கள் எடுத்தவொடனே எல்லாரும் கோடீஸ்வரன் ஆக முடியாது. அந்த நேர காலங்கள் அந்த கிரகத்துடைய அமைப்பு வரணும். ஒரு கிரகம் ஒருத்தரை பாதிக்கும்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல அந்த தசாபுத்தி வரும்போது அவரை கண்டிப்பா பாதிக்கும். இறைவன் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மவினை கொடுப்பார். கண்டிப்பா கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்மவினை கண்டிப்பா இருக்கும். இப்ப அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல அவர் பலனை கொடுப்பார்.
அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு விருச்சக ராசி நம்முடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகம் அதிக பேர் கொடுத்தது யாருன்னா விருச்சக ராசிக்காரா தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். இப்போ வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது புத்தாண்டு பாருங்க. பொது பொதுவாக பாருங்க, அந்த வருட பலன் எல்லாமே பாருங்க, எந்த கிரகங்கள் அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் வருட பலனை கணிப்பாங்க. இந்த வருஷத்துல இது நடக்கும் அப்படின்னா இதை வச்சுதான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எந்த கிரகம் அதிக நாட்கள் பயணிக்குதுன்னா சனி பகவான் தான். ஒரு ராசி மண்டலத்துல ராசி மண்டலத்துல ரெண்டரை வருஷம் அவர் சஞ்சாரம் செய்வார். ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய ஆதிக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பகவான்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார் ஒரு ராசி மண்டலத்துல. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் எடுக்கிறாங்க. அப்ப இந்த மூன்று கிரகத்தை வச்சு சொல்லிடலாம், அந்த வருடம் உங்களுக்கு இந்த கிரகம் இந்த தன்மையை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா பாருங்க, விருச்சக ராசி அப்படின்னாவே இந்த காலகட்டங்களை எடுத்து பார்க்கும்போதுன்னா பொதுவாக யாருக்கெல்லாம் தசாபுத்தி ஜாதகத்துல சரியா இல்லைன்னா என்ன மாதிரி ஒரு பலனை கொடுத்துருப்பாருன்னா, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி வக்ரமானார். நல்லா பார்க்கணும். குரு இப்பவும் வக்ரத்துல இருக்கார். கரெக்டா ஜனவரி மாசம் தான் அவர் நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். இதுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு கிரகங்கள். ராகு கேது உங்களுக்கு பதினொன்னு அஞ்சு பதினொன்று. ராகு கேது நல்ல ஒரு பொசிஷன்ல நிக்குது. இப்ப ராகு கேது பத்தி நீங்க பயப்பட வேண்டாம் வேண்டாம். ராகு கேது உங்களுக்கு கெட்டதே பண்ணாது விருச்சக ராசிக்கு மட்டும். விருச்சக ராசிக்கு ராகு கேது கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் எதுனா இந்த ராகு கேது தான். அப்ப இந்த சனி பகவானும் குரு பகவானும் அந்த வருஷத்துல உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஆல்ரெடி விருச்சக ராசியில பிறந்த அனைவருமே ரெண்டு பிளஸ் அஞ்சு ஆறாம் இடத்துல போய் நின்றுச்சு. குரு ராகு சேர்க்க ஒரு சில பேருக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே பாருங்க எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா வருமான இன்கம் இல்லை. உங்களுடைய பேச்சு ஒரு சில பேருக்கு ஒரு மனக்கசப்பை கொடுத்துருக்கும். ஏமாற்றம் நிறைய வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. குரு ராகு பணத்துல ஏமாந்து போவார், குடும்பத்துல காசை போட்டு ஏமாந்து போயிடுவார், குழந்தைகளுக்கு நிறைய ஒரு மருத்துவ செலவு போட்டு ஏமாந்து போயிடுவார். இவருடைய பேச்சு ஒரு சில பேருக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கும். தொழிலு சரியா இருந்திருக்காது. வேலை உத்தியோகம் திடீர் திடீர்னு வர மாத்திருப்பாங்க. வேலை உத்தியோகம் கிடைக்காம ஒரு சில தடையாயிருப்பார். இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக ஒரு அமைப்புல நடந்திருக்கும். இந்த போன வருஷம் அப்படியே இந்த போன வருஷ பலன் அப்படியே எடுத்து பார்த்தோம்னா இந்த அமைப்பு இருந்திருக்கும். இடத்துல பூமியில வில்லங்கம் உண்டு. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், ஏதாவது டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பெண்டிங், எல்லாமே ஒரு கமிஷன் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்த விஷயம் இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள். இதுக்கு முன்னாடி அந்த கிரகம் சனி பகவான் வக்ரமாகும் பொழுது இந்த பலனை உங்களுக்கு கொடுத்தார். அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன் இல்லை. விதிஜாத தசாபதி இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவன் மனைவி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே உண்டு. டெஃபினட்டா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். திடீர்னு சம்பந்தம் இல்லாம வேலை போயிடுச்சா நடந்திருக்கும். திடீர்னு மருத்துவ செலவா நீங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பிளான் நடந்திருக்கும். அரச அரசியல் தொடர்புனா நிறைய ஏமாற்றத்தை போய் அரசியல் பார்த்தீங்கன்னா பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன் இருந்திருக்காது. உடல் ரீதியாக, மக்களுடைய தொடர்புல, வருமானத்துல இங்கே ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துருப்பீங்க. இனிமே தடைகள் இருக்காது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கக்கூடிய வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடம், ஒரு பொன்னான வருடம். பொன் தங்கம் உங்க வீட்டுக்கு வரப்போகுது. ஒரே விஷயம்தான். எதனால வேற எந்த கிரகத்துல ஒரே கிரகம் தான் உங்களை அப்படியே டாப்பான ஒரு பொசிஷன்ல உங்க கொண்டு போய் வைக்க போறாரு. கரெக்டா என்னைக்கு சூரிய பகவான், அதாவது இந்த குரு பகவான் சூரிய நட்சத்திரத்துல கார்த்திகையில இறங்குறாரோ அன்னையில இருந்து டைம் சூப்பரா இருக்கும். அப்படியே ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம் பாருங்க, நிறைய நல்ல பலன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்க போகுது. குரு வக்ர நிவர்த்தியாகி சுக்கிரனோட சாரத்துல பரணத்துல போவார். அடுத்து கார்த்திகையில இறங்கும் பொழுது பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதான் உங்களுக்கு பொன் தங்கம் உங்களை தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாசம் கடைசிக்கு அப்புறம் குரு ஏழாம் பாவத்துக்கு போயிடுவாரு, உங்க ராசியை பார்த்துருவாரு. வேற எதுனாலையும் கிடையாது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதை. அப்ப எடுத்தவொடனே தொழில்ல நீங்க தான் ராஜா, கிங்கு. தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில்ல விருச்சக ராசிக்காரங்க பெரிய ஒரு சாதனை பண்ண போறீங்க. தொழிலு மிகப்பெரிய ஒரு மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு வரப்போகுது தொழில் ரீதியாக. அப்ப தொழில சாதிக்க போறீங்க, தொழில லாபம் வரப்போகுது, மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்தா தொழில் வந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வரப்போகுது. அடுத்து வேலை உத்தியோகம், நிறைய பேர் வேலை உத்தியோகம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாமே சரியா இல்லாத அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். இப்ப பாருங்க, நிரந்தரமாக வேலை கிடைக்கும். கரெக்டா இந்த குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆவார். ஜனவரி மாசம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரே வேலையில இருந்துகிட்டு ப்ரொமோஷன் கிடைக்கல கிடைக்கல வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை.
எப்போதுமே சண்டை வம்பு வழக்கு பிரச்சனையா இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாமே சரியாகி நிம்மதியா சுகபோகமா வாழ போறீங்க. அப்ப திருமண வாழ்க்கையும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறோம். திருமணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிரும். அப்ப நெல்லைய ஒரு நல்ல ஒரு விஷயத்த உங்களுக்கு ஆணித்தனமா கொடுக்குறாரு. குரு பகவான் நல்லா இருப்பாரு. இனிமே சனி பகவான் வக்ர நிவர்த்தி, சனி ரா குருவும் சேர்ந்து பலம். அதுல அஞ்சுல ராகு இருந்தா அளவு இல்லாத குழந்தை, காதல் திருமணம் சக்சஸ். நல்லா பாத்துங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பாருங்க. திருமண வாழ்க்கையில இனிமே இந்த வருடம் ஃபுல்லா உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. நான் நம்பி சொல்லுவேன் உங்களுக்கு. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், திருமணம் நடக்காதவங்க திருமணம் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு மாங்கல்யம் கண்டிப்பா ஏறிடும் பெண்களுக்கெல்லாம். அப்ப நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி நிறைய பேர் வாங்காத அனைவரும் வாங்க போவாங்க. இப்ப வாங்கிருவாங்க, வாங்கிதான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. எதனால? பஞ்சமாதிபதி சாரத்துல நல்லா பார்க்கணும். ராகு அஞ்சுல அஞ்சாம் வீட்டு சாரத்துல சதயத்துல என்னைக்கு இந்த சனி பகவான் நிற்கிறாரோ அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த வருஷத்துல நீங்க வாங்க போறீங்க. அதனால சொல்றேன். அப்ப இந்த யோகம் டெஃபினட்டா கண்டிப்பா கிடைச்சிரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். வண்டி வாகன யோகம், பூமி யோகம் எல்லாமே அனுகூலமா இருக்கு. மாணவ மாணவிகள் படிப்பு வராத குழந்தையோட இப்ப படிக்கும். இப்பதான் கல்வியில நீங்க டாப்பு. நீ எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க படிப்பு கல்வியை. நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே கல்வியில கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. உடல் உபாதனமே இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான நேரமா அமையுது. அதே மாதிரி பாருங்க, ஒரே கம்பெனில ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கணும், வேலை உத்தியோகம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்க ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, அளவில்லாத ஒரு யோகம் உண்டு. பொதுமக்கள் நல்ல பேர் கிடைக்கும் போது கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் தொழில், ரெடிமேட் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கோவில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே இயங்க போகுது. மெயினாக பெண்களுக்கு ஒரு வெற்றியான நேரம். விளையாட்டுத்துறைலாம் பாருங்க சூப்பராக இயங்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி நீங்க போய்கிட்டே இருக்கீங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது உங்களுக்கு. என்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கிடைச்சிரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் உண்டு விருச்சிகராசியில பிறந்த அனைவருக்குமே. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக குரு பார்க்கறனால லாட்ரி யோகம் கிடைக்குது. இப்போ கண்டிப்பாக கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் போகாதனால வெளிநாடு வெளியூர் கண்டிப்பாக போயிருவீங்க. விவசாய பணி எல்லாமே சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க அமைதியான குணம் இருக்கும்.
ஆஹ் அடாவடியா பேச மாட்டாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இது எல்லாமே இவங்கள்ட்ட கொண்டு குடும்பத்தை ஒரு குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டுவாங்க. குழந்தைய குடும்பம் இது மேல நிறைய அன்பு இவங்கள்ட்ட நிறைய உண்டு. குழந்தைகள், குடும்பம், ஃபேமிலி, வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நாலு பேருக்கு புத்திமதி சொல்றாப்புல உடைய குணங்கள் இருக்கும். இனிமே தாங்க உங்களுக்கு நேரம் டைம் நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்ரமா இருந்தார். பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குழந்தைகளுக்கு செலவு, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சரியா இல்லை. விசாகத்துல பிறந்த அனைவருக்குமே சரியான டைம் இல்லை அந்த ஒரு வருஷமா. இப்ப அவர் விலகி நேரா உங்க ராசியை பாக்குறாரா, அரசாங்க வேலை யாராவது ஆசிரியர் வேலை பார்க்குற மாவெல்லாம் கிடைச்சிரும். பேங்க்ல வேலை பார்க்குற மாவெல்லாம் சூப்பரா இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட பிசினஸ்லாம் அனுகூலமா இருக்கும். நகை சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே இந்த ஜுவல்லர்ஸ் நடத்துறவங்க இது எல்லாமே இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பராக இயங்கும். தகவல் துறை, தகவல் தொடர்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும். செல்போன் சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். பத்திரத்துறை, எழுத்துத்துறை இது எல்லாமே நல்லா இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த விசாகத்துல பிறந்தவங்க. மெயினாக உடல் பிரச்சனையுமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். திருமணம் திருமணம் முடிச்சிடும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, வாத்தியார், டீச்சர் வேலை பார்க்குறாங்க, டீச்சிங் வேலை பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. அப்ப அரசு மூலமாக நிறைய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் இனி வரக்கூடிய எதிர்காலங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிடிவாத குணம் இருக்கும். ஆனா எந்த ஒரு பிடிவாத குணம் இருந்தாலும் அந்த வேலையை முடிக்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சித்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க இந்த நேரத்துல. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய லாபம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் தான் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இனிமே வரக்கூடிய கலை கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். அரசியல் தொடர்புலாம் நல்லா ஒரு இயங்க இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இனிமே கிடைக்க போகுது உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே. உடல் உபாதை, மருத்துவ செலவுமே இருக்காது உங்களுக்கு. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலி குணம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நினைக்கலாம் ஒரு டேலண்டான ஒரு ப்ரெஷனாக இருப்பாங்க. அதே புத்திசாலி. இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணால் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிச்சு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க மைண்டு டக்கு டக்குன்னு மாறும். ஏன்னா புதன்கிறது என்ன, இரட்டை குணம், ரெண்டு விதமான குணம் இருக்கும். ஆனால் டேலண்டான ஒரு பர்சனாக இருப்பாங்க. நிறைய பேர் எழுத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலை பார்ப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டில் இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கமிஷன் பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த டீச்சிங் லைன் ஃபுல்லாகவே இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமேல் கிடைக்க போகுது. கமிஷன் தொழிலாம் சிறப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். தொழில் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் தொழில லாபத்தை பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பு சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இயங்குறது வாய்ப்பு இருக்குது. லாட்ரி யோகங்கள் நிறைய பேர் கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உயர் பதவி ப்ரமோஷன்ல வேலை ஒரே கம்மியில் பார்ப்பீங்க, ப்ரமோஷன் கிடைக்கும் போது வேலை இல்லாதாலும் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான பாதை அமையுது. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் விருச்சக ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.